அனைவருக்கும் வணக்கம். இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் திகதி நியூஸ் ஃபர்ஸ்டின் இரவு எட்டு மணி பிரதான செய்தியோடு நேரலையாக இணைந்து கொண்டுள்ளீர்கள். செய்திகளுக்காக நான் அனிஸ்டா விமல்ராஜ். விரிவான செய்திகளுக்கு முன்னர் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
மியன்மார் நில அதிர்வில் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை ஆயிரத்தை கடந்துள்ளது. இன்றும் நில அதிர்வு, இளைஞர்கள் எவருக்கும் பாதிப்பில்லை, தூதரகம் தெரிவிப்பு. மியன்மார் தாய்லாந்து மக்களுக்கு நிவாரணம் வழங்குவதற்கு மகா சங்கத்தினர் நடவடிக்கை. ஊழல்வாதிகளுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்க தயார், ஜனாதிபதி வாக்குறுதி. பட்டலந்த முகாம் தொடர்பிலான விசாரணையை போன்று யுத்த காலத்தில் இடம்பெற்ற சித்திரவதைகள் தொடர்பிலும் விசாரணை மேற்கொள்ளப்படும், அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவிப்பு. ஆனையிறவு அரச உப்பு இன்று முதல் சந்தைக்கு.
இனி விரிவான செய்திகள். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான ரைகம் தொலைக்காட்சி விருது வழங்கல் விழாவில் நியூஸ் ஃபர்ஸ்ட் பல விருதுகளை தனதாக்கியுள்ளது.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான ரைகம் தொலைக்காட்சி விருது வழங்கல் விழா கொழும்பில் நடைபெற்று வருகின்றது. ஆண்டின் சிறந்த தமிழ் தொலைக்காட்சி செய்தி வாசிப்பாளருக்கான விருதினை நியூஸ் ஃபர்ஸ்டின் கிறிஸ்டினா ரத்னம் சுவீகரித்தார்.
දමිළ නිර්දේශිත නාම Christina Ratnam, Shakti T V, Mohammed Munas Mohammed Hasli, Vasantham T V, Nagaratnam Deepadarshini, Nethra T V.
වසරේ විශිෂ්ටතම රූපවාහිනී ප්‍රවෘත්ති නිවේදක නිවේදිකා දමිළ සම්මානයෙන් පිදුම් ලබන්නේ ශක්ති ටීවී නාලිකාවේ ප්‍රවෘත්ති නිවේදිකා ක්‍රිස්ටීනා රත්නම්.
வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மக்களுக்கு முதலிடம் வழங்கும் நியூஸ் ஃபர்ஸ்டின் இரவு எட்டு மணி பிரதான செய்திகளோடு உங்களோடு இணைந்து கொள்ளும் நான்
Channel I.
வருடத்தின் சிறந்த ஆங்கில மொழி செய்தி வாசிப்பாளருக்கான விருதினை நியூஸ் ஃபர்ஸ்டின் தெருணி குணரத்ன தன்வசப்படுத்தினார். சிரச டிவியில் ஒளிபரப்பான the living legend நிகழ்ச்சிக்காக நியூஸ் ஃபர்ஸ்டின் இமேஜ் சதர்லண்ட் விசேட ஜூரி விருதினை வென்றார். வருடத்தின் சிறந்த ஆங்கில தொகுப்பாளருக்கான விருதினை நியூஸ் ஃபர்ஸ்டின் நவேஷ் ஷா குணசேகர சுவீகரித்தார்.
மோசடியில் ஈடுபடுகின்றவர்கள் மற்றும் ஊழல்வாதிகளுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்க தயாராக உள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். பெலிஹத்தையில் நடைபெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்ட போதே அவர் இதனை தெரிவித்தார்.
தேசிய மக்கள் சக்தியினர் ஏற்பாடு செய்த மக்கள் சந்திப்பொன்று கட்சியின் தலைவர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் இன்று நடைபெற்றது.
இப்போது செய்கின்ற விடயங்கள் தெரிகின்றதல்லவா? அச்சப்பட வேண்டாம். மோசடியில் ஈடுபடுகின்றவர்கள் மற்றும் ஊழல்வாதிகளுக்கு எதிராக நாம் மோதுவதற்கு தயாராக உள்ளோம். அவர்கள் எவ்வாறான கீழ்த்தரமான செயல்பாடு ஈடுபட்டாலும் இந்த ஊழல் மோசடிக்காரர்களுக்கு தண்டனை வழங்குவதை நிறுத்தப் போவதில்லை. நாம் குற்ற புலனாய்வு திணைக்களத்துக்கு பொருத்தமானவர்களை நியமித்துள்ளோம். அவர்கள் இந்த விடயத்தை முன்னெடுத்துச் செல்கின்றனர். சட்டமாதிபர் திணைக்களம் அது தொடர்பில் ஆழமாக ஆராய்ந்து வருகின்றது. இப்போது பலருக்கு எதிராக குற்ற பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டு மேல் நீதிமன்றத்தில் வழக்கு முன்னெடுக்கப்படுகின்றது. நான் நினைக்கின்றேன், மே மாதமாகும் பொழுது சர்ச்சைக்குரிய அநேகமான வழக்குகள் எதிர்வரும் இரண்டு மாதங்களுக்குள் முன்னெடுக்கப்பட உள்ளது. எமக்கு அதனை விசாரணை செய்து வழக்கு போடுவதற்கு மாத்திரமே இயலுமை இருக்கின்றது. எமக்கு சிறையில் வைப்பதற்கான அதிகாரம் இல்லை. அதனை நீதிமன்றமே செய்ய வேண்டும். வழக்கினை தாக்கல் செய்யும் பொழுது நீதிபதிகள் மாறுவதை நாம் பார்த்தோம். பார்ப்போம் என்ன நடக்கின்றது. அது அவ்வளவு நல்லதாக இல்லை நினைக்கின்றேன். அவருக்கு அந்த பதவியை வழங்குவது யார் என்று பார்க்காமல் வழக்குகளை விசாரிக்க வேண்டும் என்பதற்காக வல்லவா? அவரும் விலகுவதற்கு ஏதாவது காரணம் இருக்க முடியும். நீதிபதிக்கு வழங்கியுள்ள பொறுப்பினை சரியாக நிறைவேற்றி சரியான நியாயத்தை வழங்க வேண்டுமல்லவா? இலங்கையில் போலீஸ் மா அதிபர் ஒருவர் விளக்கமில் வைக்கப்படுவார் என்று யாரும் நினைக்கவில்லை. வெலேசுதாவின் வீட்டினை எடுத்த விடயம் தொடர்பில் நாம் அறிகின்றோம். ஆனால் ஒருபோதும் அதற்கு விசாரணைகள் முன்னெடுக்கப்படவில்லை. அவர்களுக்கு அதிகாரம் உள்ளதா இல்லையா, பெரிய பதவியா சிறிய பதவியா என்ற வேறுபாடு இல்லாமல் நாம் விசாரணைகளை முன்னெடுக்கின்றோம். போலீஸ் மா அதிபர் தனக்கு வழங்கப்பட்ட கடமை நிறைவேற்றுவதற்கு பதிலாக அரசியல்வாதிகளின் தேவைகளை நிறைவேற்றுகின்றமையினால் தேசபந்து தென்னக்கோனுக்கு நடந்த விடயம் இதுவாகும். நீங்கள் சரியாக சட்டத்தை நடைமுறைப்படுத்துவீர்கள், அமைதியை நிலைநாட்டுவதற்காக எமக்கு உதவி செய்வீர்கள் என நாங்கள் உங்களிடம் எதிர்பார்க்கின்றோம் என போலீசாரை நாம் சந்திக்கின்ற சந்தர்ப்பத்தில் கூறுகின்றோம். போலீஸ் உத்தியோகத்தர்களை அரசியல் தேவைக்காக பயன்படுத்துவதில்லை. சுதந்திரத்தை பெற்றுக் கொடுத்துள்ளோம். முன்னர் எவரையாவது கைது செய்ய முன்னர் எந்த கட்சியை சேர்ந்தவர் என்று வினவுகின்றார்கள். ஆளும் கட்சியை சார்ந்தவர்களாக என்றால் அந்த பக்கம் தலை வைத்து கூட பார்க்க மாட்டார்கள். எதற்காக மோத வேண்டும் என்று நினைப்பார்கள். அவ்வாறே போலீசார் இருந்தனர். இன்று நாம் சுதந்திரமாக செயற்படுவதற்கு இடமளித்துள்ளோம். இன்று குற்ற புலனாய்வு திணைக்களத்தில் மிகவும் சிறந்த உத்தியோகத்தர்கள் வருகை தந்து விசாரணைகளை முன்னெடுக்கின்றனர்.
எதிர்காலத்தில் பல விடயங்கள் முன்னெடுக்கப்பட உள்ளன. பார்த்து கொண்டிருங்கள். யார் அதிகமாக சத்தம் போடுவார்கள், யார் அதிகம் அச்சப்படுகின்றார்களே அவர்களே. சிலர் திருடுவதற்கு முன்னரே தன்னை கைது செய்யுமாறு கூறுகின்றனர். இது அவசரப்பட்டு குழப்பமடைய வேண்டிய வேலை அல்ல. மிகவும் சிறந்த உத்தியோகத்தர்கள் விசாரணைகளுக்காக உள்ளனர். அதற்காக சட்டமாதிபர் திணைக்களத்தின் உத்தியோகத்தர்கள் உதவி செய்கின்றனர். மிகவும் பலம் வாய்ந்த வழக்கினை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்வோம். வழக்கினை விசாரணை செய்த பின்னர் குற்றவாளிகள் சிறைச்சாலைக்கு செல்வார்கள்.
දැන් මං හිතන්නේ මේ දවස්වල
நான் நினைக்கின்றேன், மூன்று முன்னாள் அமைச்சர்கள் போலீஸ் மா அதிபர் விளக்கமறியலில், மூன்று முன்னாள் அமைச்சர்கள் விளக்கமறியலில். சில நாட்களில் பாராளுமன்ற அமர்வுகளை அங்கிருந்து நடத்த முடியும்.
මේවා කරන්න ඕන මේ රටට.
மக்களின் சொத்துக்களை எவ்வளவு வீணாக்கியுள்ளனர், எவ்வளவு திருடியுள்ளனர். அங்கு எடுப்பதற்கு ஒன்றுமில்லை. ஓடி ஓடி பழுதான வாகனம் போன்று நாடே வீழ்ந்துவிட்டது. நடத்த முடியாத அரசாங்கம், முறையற்ற அரசாங்கங்கள் சீரழித்து விட்டன. அதனால் இந்த குற்றவாளிகளுக்கு எதிராக செயற்படுவதற்கான தேவை உள்ளது. அதேபோன்று பிரதேச சபைகளில் அவ்வாறான ஆட்சி இடம்பெறாமல் சுத்தமான நிதியை சரியாக பயன்படுத்தக்கூடிய கிராம வேலைகளை செய்யக்கூடிய ஆட்சியை நாம் அமைப்போம்.
ඒ වෙනුවෙන් අපි හැමදෙනාම එකතු වෙන්න.
பலாங்கொடையில் இன்று நடைபெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்ட பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு பிரதி அமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப் மலையக வீட்டு திட்டம் தொடர்பில் கருத்து தெரிவித்தார்.
முதலாவது திட்டத்தை கடந்த பதிமூன்றாம் திகதி பதுளை கபரகல பிரதேசத்திலே ஐம்பத்தி ரெண்டு வீடுக்கான அடிக்கலை நாட்டியிருக்கிறோம். நாங்கள் இந்த வருடத்திற்கு, அதாவது நாங்கள் இந்த வருடத்திற்கு நாலாயிரத்தி எழுநூறு வீடுகளை நாங்கள் கட்டி முடிப்பதற்கு தீர்மானித்திருக்கிறோம். எனவே மிக விரைவிலேயே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள் இந்த வீடுகள் அனைத்தும் கட்டுவதற்கான முன்னேற்பாடுகள் அனைத்தும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் கட்சி பதுளை மாவட்டத்தின் சில இடங்களில் ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இணைந்து போட்டியிட உள்ளதாக கட்சியின் தலைவர் செந்தில் தொண்டமான் தெரிவித்தார். அக்கரப்பத்தனையில் இன்று நடைபெற்ற கூட்டம் ஒன்றின் பின்னரே அவர் இதனை கூறினார்.
இலங்கை தொழிலாளர் காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் நுவரெலியால சேவல் சின்னத்துலேயும் பதுளை, கண்டி, மாத்தளை, ரத்னபுர, கேகால், கொழும்பு, குருநாகல்னு பல இடங்களில் போட்டியிடுறோம். பதுளை மாவட்டத்தில் சில இடங்களில் சேவல்லையும் சில இடங்களில் வந்து எஸ்ஜேபியோட இணைந்து கேட்கணும்.
இதேவேளை கொட்டகலையில் இன்று நடைபெற்ற மக்கள் சந்திப்பின் பின்னர் கட்சியின் பொதுச் செயலாளர் ஜீவன் தொண்டமான் இது தொடர்பில் கருத்து தெரிவித்தார்.
எங்களை பொறுத்த வரைக்கும் சேவல் சின்னத்துல நாங்கள் எங்கெல்லாம் போட்டியிடுறோமோ சபை எங்க கையில தான் இருக்கும். அது மட்டும் இல்லாம தேர்தல் முடிஞ்ச பிற்பாடு தான் நாங்கள் தீர்மானிக்க முடியும் யார் யாரோட கூட்டணியில போறோம். கூட்டணியை பொறுத்த வரைக்கும் சும்மா பேருக்காண்டி கூட்டணியில போய் உங்களுக்கு ஆதரவு கொடுக்குறோம்னு சொல்றதுக்கு நாங்கள் ஒன்றும் நேத்து முளைச்ச கட்சி கிடையாது. அது நாங்கள் தேர்தலுக்கு பிற்பாடு முடிவு பண்ணிக்குவோம். ஸோ பேச்சுவார்த்தைன்னு இல்லை, நாங்கள் அனைத்து கட்சிகளும் தான் எங்களோட பேசியிருக்காங்க. என் கௌரவ ரவுஃப் ஹக்கீம் அவர்கள் தான் எங்கள்கிட்ட பேசியிருக்காரு. முன்னாள் அமைச்சர் கௌரவ திகாம்பரம் அவர்கள் மட்டும் இல்லை, முன்னாள் அரசியல்வாதிகள் யாரா இருந்தாலும், முன்னாள் அமைச்சர்களாக இருந்தாலும் சரி, இல்லாட்டி ஏனைய அரசியல்வாதி மலையகத்தை பிரதித்துவப்படுத்துகிற அரசியல்வாதிகளாக இருந்தாலும் சரி, நான் என்னைக்கு சொல்லியிருக்க ஒரே ஒரு விஷயம், எல்லாரும் ஒன்றிணைந்து பயணிக்கணும். இப்போ இருக்கிற தருணத்தில் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் எந்தெந்த இடத்துல நிராகரிக்கப்பட்டிருக்கோ கட்சி கட்டாயம் ஒரு தீர்மானம் எடுக்கும். அதை பற்றி இவ்வளோ கவலைப்படணும்னு அவசியம் இல்லை.
பட்டலந்த முகாம் தொடர்பிலான விசாரணையை போன்று யுத்த காலத்தில் இடம்பெற்ற சித்திரவதைகளை தொடர்பிலும் விசாரணைகள் மேற்கொள்ள உள்ளதாக அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவிக்கின்றார். வவுனியாவில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிடவுள்ள வேட்பாளர்களை சந்தித்த பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை கூறினார்.
අපි බටලන්ද වගේම එක්දාස් නවසිය අසූ හත අනූව කාලේ ශ්‍රී පාලනයෙන් පවත්වාගෙන ගියපු වදකාගාර
பட்டலந்த போன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு தொண்ணூறு காலப்பகுதியில் அதிகளவிலான சித்திரவதை முகாம்கள் காணப்பட்டன. பட்டலந்த என்பது அதில் ஒன்றுதான். அத்துடன் வடக்கு கிழக்கு மாகாணங்களிலும் ஏனைய பகுதிகளிலும் யுத்தத்தின் போது பாதுகாப்பு பிரிவினரை போன்று ஏனைய ஆயுத குழுக்களினால் மேற்கொள்ளப்பட்ட சித்திரவதை முகாம்கள் காணப்பட்டன.
ලංකාව තුළ තියෙනවා. බටලන්ද කියන එක. ඒ වගේම උතුරු පළාත, නැගෙනහිර පළාත, අනිත් ප්‍රදේශවලත් යුද්ධය තුළදී ආරක්ෂක අංශ වලින් වගේම වෙනත් සන්නද්ධ සංවිධාන වලින් පවත්වාගෙන ගියපු වදකාගාර, සිර කඳවුරු අතිවිශාල ප්‍රමාණයක් තියෙනවා.
அது தொடர்பில் நியாயமான விசாரணை மேற்கொள்ளப்பட வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் நாம் உள்ளோம். இரண்டு பிரிவுகளாக முன்னெடுக்கப்பட வேண்டும்.
ඒතර අපි විමූර්තාවය තමයි මේකෙදී මේවා පිළිබඳව සාධාරණ පරීක්ෂණයක් කරන්න ඕනකම තිබෙනවා.
இந்த குற்றங்களை முன்னெடுத்த உயர்மட்ட நபர்களுக்கு எதிராக சட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும். பாரிய கொலைகளில் ஈடுபட்டவர்கள், சித்திரவதை முகாம்களில் முன்னெடுத்தவர்கள், கடத்தலில் ஈடுபட்டவர்களுக்கு எதிராக தென்னாப்பிரிக்காவில் முன்னெடுக்கப்பட்டதை போன்று சட்ட ரீதியாக நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும்.
ඒක කොටස් දෙකකට. එකක් තමයි මේ අපරාධ සංවිධානය කරපු ඉතාම ඉහළ ඉතාම වගකීමක් දරන පුද්ගලයන්.
சிவில் யுத்த காலப்பகுதியிலும் எண்பத்தி ஏழு தொன்னூறு காலப்பகுதியிலும் சாதாரண சிங்கள, தமிழ், முஸ்லிம் மக்களும் இவ்வாறான சில செயற்பாடுகளில் ஈடுபட்டிருந்தனர்.
ඒක ඔවුන් සම්බන්ධව දකුණු අප්‍රිකාවේදී කළා වගේ ප්‍රධාන මේ අපරාධ සැලසුම් කරපු, මහ විශාල ඝාතන කරපු, පෞද්ගලික වධකාගාර පවත්වාගෙන ගියපු, දැඩි ධනවත්ම ඇබ්දක් කරපු එවැනි පුද්ගලයන්ට අදාළව
ஏனென்றால் இனவாதத்தை பரப்பினால் சிலவேளை மக்களும் அந்த பக்கம் சென்று விடுகின்றனர். எண்பத்தி ஏழு தொன்னூறு காலப்பகுதியில் ஜேவிபி, யூஎன்பி, ஸ்ரீலங்கா என பிரிந்திருந்தனர். வடக்கில் யுத்த காலத்தில் ஈபிடிபி, எல்டிடிஇ, இபிஆர்எல்எஃப் என அவற்றுக்கிடையிலும் பல்வேறு பிரச்சினைகள் காணப்பட்டன.
සිවිල් යුද
யுத்த காலப்பகுதியில் ஏற்பட்ட அனைத்து பிரச்சினைகள் தொடர்பிலும் ஆராய்ந்து தண்டனை வழங்க முற்பட்டால் அது ஒருபோது நிறைவு பெறாது.
සාමාන්‍ය ජනතාව, සාමාන්‍ය සිංහල ජනතාව, දෙමළ ජනතාව, මුස්ලිම් ජනතාව, ඒගොල්ලෝ මේ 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 සිංහල කියන කොට කටයුතු කරන්න ඕන.
அதற்கு தலைமைத்துவம் வழங்கியவர்கள், திட்டம் தீட்டியவர்களை தென்னாப்பிரிக்கா போன்று விசாரணையை முன்னெடுத்து நீதிமன்றத்தினூடாக தண்டனை வழங்க வேண்டும் என்பது எமது நிலைப்பாடு.
මොකද ජාතිවාදය හරි යුද්ධයක් හරි උඩින් ගෙනත් දැම්මා මිනිසුත් එක්ක පැති ගන්නවා.
அத்துடன் சாதாரண மக்களினால் ஏற்பட்ட தவறுகளுக்கு பொது மன்னிப்பு கோரி மனதிலுள்ள துயரை நீக்க சந்தர்ப்பத்தை பெற வேண்டும்.
ඔබතුමා දන්නවා අසූහත අනූව කාලෙදී J V P, U N P, Sri Lanka එහෙම බෙදලා හිටියා. උතුරේ යුද්ධෙදී E P D P, L T T, E P R L F ඒ ඇතුලේ විවිධ ගැටලු තිබුණා.
இதுவே நல்லிணக்கம். இல்லாவிட்டால் எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு அல்லது இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு சென்று மீண்டும் இதனை ஆரம்பிக்க முடியாது.
අපි බැලුවොත් එහෙම මේ යුද්ධ කාල යුද්ධ දෙක තුල තිබිච්ච
எனவே பட்டலந்தையை போன்று ஏனைய சம்பவங்கள் தொடர்பிலும் நடவடிக்கை எடுப்போம்.
ඒ වගේ වෙච්ච අපරාධ පිළිබඳව කටයුතු කරනවා.
நல்லிணக்க செயற்பாடுகள் தொடர்பிலும் அமைச்சர் விளக்கமளித்தார்.
It's possible, it's in our manifesto also. So what we have been doing is we have been to uh, fulfill the promises, but you know, we have only uh, only four months.
நாங்கள் அளித்த வாக்குறுதிகளை பூர்த்தி செய்ய நாங்கள் நடவடிக்கை எடுத்து வருகின்றோம். நாங்கள் ஆட்சி அமைத்து தற்போது நான்கரை மாதங்களே ஆகின்றன. எவ்வாறாயினும் நாம் நிச்சயமாக சிறை கைதிகளுக்கு நீதியை பெற்றுத் தருவோம் என்பதுடன் அரசாங்கம் மற்றும் ஏனைய தரப்பினால் கைப்பற்றப்பட்ட காணிகளை விடுவிக்க நாங்கள் முயற்சி செய்து வருகின்றோம்.
The the established this government in November. So uh, now we are in March, four and a half months. So we have, but for sure we will uh, do the justice for the, the prisoners, as well as we will we are we have been trying to release the land occupied by by various government and other institutions.
எவ்வாறாயினும் இத்தகைய நடவடிக்கைகளை மேற்கொள்ள சில விதிமுறைகள் பின்பற்றப்பட வேண்டும். எனினும் நாங்கள் அளித்த வாக்குறுதிகளை நிச்சயமாக நாம் பூர்த்தி செய்வோம். ஜனாதிபதியினால் அவரது அதிகாரங்களை பயன்படுத்த முடியும். எனினும் அதற்கு சில வரம்புகள் மற்றும் விதிமுறைகள் உள்ளன.
But to that also we, we have to follow some kind of procedure.
Tamil மக்கள் நூற்றாண்டுக்கும் மேல் போராடி வருகின்றனர்.
For sure we will fulfill the promises.
கடந்த நான்கு மாதங்களாக எமது அரசாங்கம் முன்னெடுத்து வரும் செயற்பாடுகளினால் அவர்கள் துவண்டு போக மாட்டார்கள் என்று நம்புகின்றேன்.
President can use his power, but it also has limits and procedure.
வரவு செலவு திட்டத்தில் எந்தவொரு ஜனாதிபதியும் வடமாகாணத்தை அபிவிருத்தி செய்ய இத்தகைய தொகையை ஒதுக்கியிருக்க மாட்டார்கள். இந்த மக்களுக்கு சேவை செய்ய நாங்கள் கடமைப்பட்டுள்ளோம்.
On more than a hundred years. So I think that uh, they will, they will not, they will not uh, discourage by uh, what we have been doing.
ஏனென்றால் அவர்களுக்கான உரிமை மறுக்கப்பட்டுள்ளது. எனினும் ஜனாதிபதி சில விதிமுறைகளை கடைபிடிக்க வேண்டியுள்ளார்.
In. He has to follow some procedures.
ஆனையிறவு உப்பளம் புதிய நவீன இயந்திரங்களுடன் இன்று திறந்து வைக்கப்பட்டது.
தேசிய உப்பு உற்பத்தி நிறுவனத்தின் தலைவர் கயான் வெல்லால தலைமையில் இந்த நிகழ்வு நடைபெற்றது. நிகழ்வின் பிரதம விருந்தினராக கைத்தொழில் தொழில் முயற்சியாண்மை அபிவிருத்தி அமைச்சர் சுனில் ஹந்துனெத்தி கலந்து கொண்டு ஆனையிறவு உப்பு உற்பத்தி நிலையத்தையும் அதன் பணிகளையும் ஆரம்பித்து வைத்தார். ஆனையிறவு உப்பளத்தில் இதுவரை காலமும் உப்பு உற்பத்தி மாத்திரமே இடம்பெற்றதுடன் முடிவுப் பொருட்கள் வேறு இடங்களிலேயே உற்பத்தி செய்யப்பட்டன. எனினும் இன்றிலிருந்து புதிய இயந்திரங்களின் உதவியுடன் ஆனையிறவு உப்பு உற்பத்தி நிலையத்திலிருந்து ரஜ உப்பு எனும் பெயரில் முடிவுப் பொருட்களும் உற்பத்தி செய்யப்படுகின்றமை விசேடமாகும். நிகழ்வில் கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், வடமாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன், பாராளுமன்ற உறுப்பினர் கணநாதன் இளங்குமரன், மாவட்ட மேலதிக அரசாங்க அதிபர் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
කර්මාන්ත සහ ව්‍යවසායකත්ව අමාත්‍ය.
මුළු ලංකාවේම සියලුම ජනතාවට සතුටු වෙන්න පුළුවන් දවසක්. මාස පහ
இலங்கையில் உள்ள அனைத்து மக்களும் மகிழ்ச்சி அடையக்கூடிய நாள் இது. ஐந்து மாத அரசாங்கத்தின் முதலாவது உற்பத்தியாக ஆனையிறவு ரஜ உப்பு என்ற அடிப்படையில் இந்த உப்பை நாம் நாட்டிற்கு அர்ப்பணித்துள்ளோம். இதற்கு முன்னர் ஆனையிறவு மக்கள் வெயிலில் காய்ந்து வியர்வை சிந்தி பாடுபட்டு உற்பத்தி செய்யும் உப்பு வேறு தொழிற்சாலைகளின் பேர்களிலேயே சந்தையில் விற்பனை செய்யப்பட்டு உப்பாக பெற்றுக்கொள்ள நேரிட்டது. உப்பை வெளிநாட்டிலிருந்து கொண்டு வரும் நிலைக்கு கொண்டு வந்ததன் பின்னர் தோழர் அனுரகுமார திசாநாயக்கவிற்கு இந்த நாட்டை பொறுப்பேற்க நேரிட்டது. இதுவே கடந்த அரசாங்கமும் இந்த நாட்டை இட்டுச் சென்றுள்ள நிலை. நாட்டு மக்களின் தேவைக்கேற்ப உப்பை உற்பத்தி செய்து மேலதிக உற்பத்திகளை ஏற்றுமதி செய்து டொலரை ஈட்டுவது எமது எதிர்பார்ப்பாகும். ஆனையிறவுக்கு சற்று அப்பால் எம்மிடம் மற்றொரு பகுதியும் உள்ளது, குறிஞ்சாத்தீவு பகுதி. குறிஞ்சாத்தீவு பகுதியிலும் உப்பு தொழிற்சாலை ஆரம்பிக்க எதிர்பார்க்கின்றோம்.
කුරංජිත ලේවායත් අපි පටන් ගන්න බලාපොරොත්තු වෙනවා.
நியூஸ் ஃபர்ஸ்டின் இரவு எட்டு மணி பிரதான செய்திகள் தொடர்கின்றன. மியன்மாரில் உள்ள கணினி குற்றத்தடுப்பு முகாம்களில் இருந்து மீட்கப்பட்ட பதினைந்து இலங்கையர்களுக்கு எவ்வித பாதிப்பும் ஏற்படவில்லை என மியன்மாருக்கான இலங்கை தூதரகம் அறிவித்துள்ளது. நிலநடுக்கத்தினால் இலங்கையர்கள் எவரும் பாதிக்கப்படவில்லை எனவும் மியன்மாருக்கான இலங்கை தூதரகம் மேலும் குறிப்பிட்டுள்ளது. இதனிடையே மியன்மார், தாய்லாந்து மற்றும் சீனா உள்ளிட்ட நாடுகளில் பதிவாகியுள்ள பாரிய நிலநடுக்கத்தினால் இதுவரை உயிரிழந்தோரின் எண்ணிக்கை ஆயிரத்தை கடந்துள்ளது. அனர்த்தத்தில் மேலும் இரண்டாயிரத்து முன்னூற்று எண்பத்தி ஒன்பது பேர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் முப்பது பேர் காணாமற் போயுள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. மியன்மாரின் சகாயின் நகரத்தை அண்மித்து நேற்று பிற்பகல் ஏழு தசம் ஏழு மேக்னிடியூட் அளவிலான பாரிய நிலநடுக்கம் ஏற்பட்டதில் மியன்மாரின் இரண்டாவது பாரிய நகரமான மண்டலே நகரம் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளது. பாரிய நிலநடுக்கத்தின் பின்னர் இன்று மாலை வரை சுமார் முப்பது நில அதிர்வுகள் பதிவாகியுள்ளன. இந்த நிலநடுக்கத்தினால் பத்தாயிரத்துக்கும் அதிகமானவர்கள் உயிரிழக்கக்கூடும் என ஐக்கிய அமெரிக்க புவியியல் ஆய்வு நிலையத்தின் தானியக்க கட்டமைப்பான பேஜரில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
இந்த எண்ணிக்கை ஒரு மதிப்பீடு மாத்திரமே என்பதுடன் நிலநடுக்கத்தின் பாரதூர தன்மை மற்றும் பாதிக்கப்பட்ட பகுதியின் மக்கள் தொகை உள்ளிட்ட பிற காரணிகளின் அடிப்படையில் இந்த எண்ணிக்கை கணிக்கப்படுகின்றது. நிலநடுக்கத்தை கடுமையாக உணரும் மக்களுக்கு பாதிக்கப்பட்ட வலயங்களின் எண்ணிக்கையை விரைவாக மதிப்பிடுவதற்கு, பேரழிவின் நிலை தொடர்பில் உடனடியாக அறிவிப்பவர்களுக்கு, அரச நிறுவனங்கள் மற்றும் ஊடகங்களுக்கு தெரிவிக்கும் இயலுமை இந்த தானியங்கி கட்டமைப்புக்கு உள்ளது. மியன்மாரின் தற்போதைய நிலை என்ன? மியன்மாரின் சகாயிங் நகருக்கு அண்மையில் நேற்று பிற்பகல் பதிவான பாரிய நிலநடுக்கம் கடந்த ஒரு நூற்றாண்டுக்கும் மேலாக மியன்மாரை தாக்கிய சக்தி வாய்ந்த நிலநடுக்கங்களில் ஒன்றாக கருதப்படுகின்றது. மியன்மாரில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தினால் பல கட்டடங்கள் தரைமட்டமாகியுள்ளன. இதுவரையான அறிக்கையின்படி மண்டலே பகுதியில் ஆயிரத்து ஐநூற்று தொன்னூற்று ஒரு வீடுகள் சேதமடைந்துள்ளதாக மதிப்பிடப்பட்டுள்ளது. நிலநடுக்கத்தினால் தாய்லாந்தின் பாங்காக்கில் வீழ்ந்த கட்டடத்தின் இடிபாடுகளில் சிக்கியுள்ளவர்களில் பதினைந்து பேர் தொடர்ந்தும் உயிருடன் இருப்பதாக மீட்புக் குழுவினர் நம்பிக்கை வெளியிட்டுள்ளனர். பத்து மாடி கட்டடம் அளவுக்கு உயரமான இடிபாடுகளுக்குள் சிக்கி மீட்கப்பட்ட சிலருடன் தொடர்புகளை ஏற்படுத்தியுள்ளதாக மீட்புக் குழுவினர் அறிவித்துள்ளனர். நிர்மாண பணிகளில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த இந்த கட்டடத்தில் நானூறு பணியாளர்கள் பணிபுரிந்த போதிலும் முன்னூறு பேர் மாத்திரமே வெளியேறியுள்ளனர். காணாமற் போன பணியாளர்களுள் சிலர் மியன்மார் பிரஜைகள் என நம்பப்படுகின்றது. இதனிடையே கயோக்சே பகுதியில் இடிந்து வீழ்ந்த கட்டடத்தின் இடிபாடுகளில் இருந்து பன்னிரண்டு பாடசாலை மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் சடலங்களாக மீட்கப்பட்டுள்ளனர். வெளிப்படுத்தப்படாத ஆதாரங்களின் அடிப்படையில் கட்டடம் இடிந்து வீழ்ந்ததில் சுமார் ஐம்பது குழந்தைகளும் ஆறு ஆசிரியர்களும் காணாமற் போயுள்ளதாக நம்பப்படுகின்றது. நிலநடுக்கத்தினால் ஏற்பட்ட பாதிப்பு அளவிட முடியாதது எனவும் மீட்புப் பணிகளின் போது கைகளால் தோண்டி மக்களை தேடும் பணிகளில் ஈடுபடுவதாகவும் நிலநடுக்கத்தின் மையப்பகுதியான மியன்மாரின் மண்டலேயில் உள்ள மீட்புக் குழுவைச் சேர்ந்த ஒருவர் பிபிசி செய்திச் சேவையிடம் தெரிவித்துள்ளார். உயிரிழந்தவர்களின் சடலங்கள் தற்போது நகரத்தில் வைக்கப்பட்டுள்ளதுடன் அங்குள்ள வைத்தியசாலைகள் காயமடைந்தவர்களால் நிறைந்துள்ளது. நிலநடுக்கம் ஏற்படும் அபாயம் காரணமாக வைத்தியசாலைகளுக்கு வெளியேயும் சிலர் சிகிச்சை பெற்று வருகின்றனர்.
Patients were evacuated onto a road, while a restaurant became a safe haven.
சிக்கியுள்ளவர்களை மீட்கும் பணிகளுக்கு ஆதரவு வழங்க முப்பத்தி ஏழு பேரை கொண்ட சீன இடர் மீட்புக் குழு ஒன்று மியன்மாரை சென்றடைந்துள்ளது. இதனிடையே மியன்மாரின் ஜுண்டா அரசாங்கம் சர்வதேச உதவியையும் கோரியுள்ளது. அண்மைய ஆண்டுகளில் மேற்கத்தைய நாடுகளால் கடுமையான தடைகளுக்குட்பட்ட ஒரு தனிமைப்படுத்தப்பட்ட ஆட்சியிலிருந்து விடுக்கப்படும் அரிய கோரிக்கை என பிபிசி இந்த கோரிக்கையை கருதுகின்றது. மியன்மாரின் ஜுண்டாவின் தலைவர் மின் அவுன் ஹல்யானினால் இந்த கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மியன்மாரின் ஜுண்டாவின் தலைவர் மின் அவுன் லயனினால் இந்த கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. சர்வதேச ஆதாரங்களுக்காக அனைத்து வழிமுறைகளும் திறந்துவிடப்பட்டுள்ளதாக அந்நாட்டு அரசு தொலைக்காட்சியூடாக அவர் தெரிவித்தார்.
எந்த ஒரு நாட்டுக்கும் எந்த ஒரு அமைப்புக்கும் அவ்வாறு இல்லையாயின் மியன்மாரில் உள்ள எந்த ஒரு நபருக்கும் உதவி செய்வதற்கு முன்வருமாறு நான் அழைப்பு விடுக்க விரும்புகின்றேன். நன்றி.
இதனிடையே நிலநடுக்கத்தினால் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு நிவாரணப் பொருட்களை அனுப்ப இந்தியா ஆரம்பித்துள்ளது. பதினைந்து டன் நிறையுடைய இந்த நிவாரணப் பொருட்களுள் தற்காலிக கூடாரங்கள், சுகாதார பொருட்கள், நீர், உணவு, நீர் சுத்திகரிப்பு இயந்திரம், மின்பிறப்பாக்கிகள் மற்றும் மருந்து பொருட்கள் உள்ளடங்குகின்றன.
මේ භූමිකම්පාව
மெட்வே, பெஹன்சதை, அமரபுர, டவுன்ஜி, மெக்கோ போன்ற பகுதிகளில் அதிகம் பாதிக்கப்பட்டுள்ளன. அமரபுர பகுதியில் சதந்தை பகுதியில் உள்ள கட்டடங்களுக்கு அதிக பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. இருபத்தைந்து வழிபாட்டு தலங்கள் பாதிக்கப்பட்டுள்ளன. தொலைத்தொடர்பு மற்றும் போக்குவரத்து பிரச்சினை காணப்படுகிறது.
තියෙනවා.
இதனிடையே மியன்மார் சகாயிங் நகரிலிருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள தாய்லாந்தின் பாங்காக்கில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தினால் தலைநகர் பாங்காக்கை சேர்ந்த பத்து பேர் உயிரிழந்துள்ளனர். மேலும் நூற்றுக்கும் மேற்பட்டவர்களை தேடும் பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. மீண்டும் நிலநடுக்கம் ஏற்படும் அபாயம் காணப்படுவதால் பாங்காக்கில் உள்ள வைத்தியசாலைகளில் உள்ளவர்களை வெளியேற்ற நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை பாங்காக்கில் உள்ள வீதியொன்றில் கர்ப்பிணி தாயொருவர் குழந்தையை பிரசவித்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. நிலநடுக்கத்தினால் ஏனைய அண்டைய நாடுகளில் ஏற்பட்டுள்ள தாக்கம் என்ன? இதனிடையே மியன்மார் நிலநடுக்கம் சீனாவின் யுனான் மாகாணத்தையும் பாதித்துள்ளது. மேலும் இந்தியாவின் கொல்கத்தா மற்றும் மணிப்பூர், வியட்நாமின் சில பகுதிகள், பங்களாதேஷ் உள்ளிட்ட பகுதிகளிலும் நிலநடுக்கத்தின் தாக்கம் உணரப்பட்டுள்ளது. இதேவேளை அமரபுர மகாநிக்காய மற்றும் ராமன்ய பீடம் ஆகியன இணைந்து நிலநடுக்கத்தில் பாதிக்கப்பட்ட தாய்லாந்து மக்களுக்கு இலங்கை மக்கள் சார்பில் நிவாரணங்களை வழங்குவதற்கான செயற்திட்டத்தை ஆரம்பிக்க தீர்மானித்துள்ளன.
மியன்மார் மற்றும் தாய்லாந்து மக்களுக்கு நிவாரணங்கள் வழங்கும் நோக்குடன் நகரைன்பிட்ட ராமன்ய பீடத்தின் தலைமையகத்தில் இன்று பிற்பகல் விசேட கலந்துரையாடல் நடைபெற்றது.
සඳුදා ඉඳලා.
திங்கட்கிழமை முதல் கொழும்பு நகரை அண்மித்த பகுதியில் உள்ள அமரபுர பீடத்தில், அதேபோன்று நரகன்பிட்ட ராமன்ய பீடம், அதேபோன்று பௌத்தலோக மாவட்டத்தில் உள்ள கொழும்பு இளைஞர் பௌத்த அமைப்பு அமைந்துள்ள நிலையம், பொரளையில் உள்ள கொழும்பு இளைஞர் பௌத்த சங்க நிலையத்தினை நாம் இதற்காக பயன்படுத்த உள்ளோம். அதேபோன்று அனைத்து மாவட்டங்களிலும் உள்ள விகாரைகள் இதற்காக ஒதுக்கியுள்ளோம். எதிர்காலத்தில் தேவையான பொருட்களின் பட்டியல் வெளியிடப்படும்.
செய்திகள் தொடர்கின்றன. ஷவ்வால் மாதத்துக்கான தலைப்பிறையை தீர்மானிக்கும் மாநாடு நாளை கொழும்பு பள்ளிவாசலில் நடைபெறவுள்ளது. ஷவ்வால் மாதத்துக்கான தலைப்பிறையை தீர்மானிக்கும் மாநாடு நாளை கொழும்பு பள்ளிவாசலில் மக்ரிப் தொழுகையின் பின்னர் நடைபெறவுள்ளது. கொழும்பு பெரிய பள்ளிவாசல் நிர்வாகிகள், பிறைக்குழு உறுப்பினர்கள், அகில இலங்கை ஜமியத்துல் உலமா சபை, முஸ்லிம் சமய பண்பாட்டு அலுவல்கள் திணைக்கள உறுப்பினர்கள் உள்ளிட்ட பலர் இதில் கலந்து கொள்ள உள்ளனர். புனித ரமழான் மாதம் முழுவதும் நோன்பு நோற்ற முஸ்லிம் மக்கள் ஷவ்வால் மாத தலைப்புறை தென்பட்டவுடன் ஈதுல் ஃபிதர் நோன்பு பெருநாளை கொண்டாட உள்ளனர்.
புனித நோன்பு பெருநாளை முன்னிட்டு நாடளாவிய ரீதியில் உள்ள அனைத்து முஸ்லிம் பாடசாலைகளுக்கும் எதிர்வரும் ஏப்ரல் மாதம் முதலாம் திகதி விடுமுறை வழங்கப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது.
நோன்பு பெருநாளுக்காக எதிர்வரும் முப்பத்தோராம் திகதி திங்கட்கிழமை ஏற்கனவே விடுமுறை வழங்கப்பட்டுள்ள நிலையில் எதிர்வரும் ஏப்ரல் மாதம் முதலாம் திகதி செவ்வாய்க்கிழமை இந்த விடுமுறை வழங்கப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கான பதில் கற்பித்தல் நடவடிக்கைகள் தொடர்பில் பின்னர் அறிவிக்கப்படும் எனவும் கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது.
Shakti Provincial First.
பிரதான அனுசரணை.
Power of nine herbs in Supiriviki toothpaste will keep your teeth looking young every day.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் இரவு எட்டு மணி பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் சந்திப்போம் இரவு பத்து மணி பிரதான செய்தியில். வணக்கம்.